அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்துமா பார்த்தீங்கன்னா ரெனைட்டிஸ், ரெனைட்டிஸ் மீன்ஸ் என்ன அப்படின்னா, ஸோ மார்னிங் எந்திரிச்சோடனே ஒரு அலர்ஜி, தும்மல், இல்லை மூக்கில் வந்து நீர் வடியுது, அந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நாள் வந்து தொண்டை வலி இருந்துகிட்டே இருக்கும். அந்த தொண்டை வலி எப்படி இருக்கும்னா, இருமும் போல் அதிகமாக இருமும்போது ரொம்ப அதிகமான வலியோடு அந்த இருமல் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நுரையீரல் வந்து பிரச்சனைக்குள்ளாயிட்டு இருக்கு அப்படின்றத ஒவ்வொன்றும் நம்மளுக்கு என்ன பண்ணுது, இண்டிகேட் பண்ணுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த அலர்ஜிக்கான ட்ரீட்மெண்ட்ஸை நம்ம எடுத்துக்காம அக்குபென்ச்சரில் பார்த்தீங்கன்னா பல்ஸ் டயக்னோஸ் பண்ணிட்டு பெருங்குடலுக்கு வந்து நம்ம என்ன பண்ண பண்ணி கொடுப்போம்னா அக்குபென்ச்சரில் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்போம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளினிக்கில் ஹைட்ரோ கோலன் தெரப்பியும் வந்து கொடுக்குறோம். ஸோ இம்மீடியட் ரிசல்ட், கோலன் பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து எனக்கு அந்த அலர்ஜி ஆஸ்துமாவாக இருக்கட்டும், அந்த அதனால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் இருக்குது. ஸோ ஹைட்ரோகோலனோட முடிஞ்சிடாது. ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வந்து நீடலிங் கொடுக்கும்போது இதிலிருந்து என்ன பண்ணி இந்த அலர்ஜி, தும்மல், மூக்கில் வந்து நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கம்ப்ளீட்டாக என்ன பண்ணலாம், நம்ம வந்து குறையிறதை நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு பக்க விளைவு இல்லாத ஒரு மருத்துவ முறை வந்து நம்ம அக்குபஞ்சர். அதனால் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன பண்ணிக்கலாம், உங்களை சரி பண்ணிக்கலாம். Thank you.